Hi stars. அதாவது நண்பர்களே, 3 வாரத்துக்கு முன்னாடி வீனஸோட அட்மாஸ்பியர் மாதிரி எர்த்தோட அட்மாஸ்பியரும் மாறுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ கிரியேட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ கிரியேட் பண்ணும்போது மில்லியன்ஸ்ல வியூ போகும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். இதுல சோகம் என்னன்னா அந்த வீடியோவை 50 பேர் கூட பார்க்கல. ஆனா அந்த வீடியோக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, என்னன்னா பார்ட் 2 வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. பார்ட் 2 வீடியோ தானே, அது எதுக்கு ஷார்ட்ஸாக மேக் பண்ணோம், ஒரு லாங் ஃபார்ம் வீடியோவாகவே மேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வீனஸோட அட்மாஸ்பியர் எப்படி இருக்கு, வீனஸோட அட்மாஸ்பியர் இப்படி மாறுறதுக்கு என்ன காரணம், ஒருவேளை வீனஸோட அட்மாஸ்பியர் மாதிரியே எர்த்தோட அட்மாஸ்பியரும் மாறுச்சுன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நான் சிவா, இது வீனஸை போல் மாறும் பூமி. அதாவது ஸ்டார்ஸ், வீனஸை எர்த்தோட ஈவில் சிஸ்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னு தெரியுங்களா? வீனஸ் வந்து எர்த்து மாதிரியான ராக்கி பிளானட், அது மட்டும் இல்லாமல் ஒரே சைஸ் கொண்டு இருக்கும், கிராவிட்டியும் கூட கிட்டத்தட்ட சேமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வீனஸோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து எக்ஸ்ட்ரீம் அளவுக்கு அதிகம். அது மட்டும் இல்லாமல் வீனஸ்ல எப்பவுமே ஆசிட் தான் மழையா பொழியும். இந்த காரணத்தால தான் வீனஸை வந்து ஈவில் சிஸ்டர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் வீனஸ் வந்து ஆரம்பத்துல இருந்து இப்படி தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. வீனஸுமே எர்த்து இப்போ எப்படி இருக்கோ அதே மாதிரியான அட்மாஸ்பியரும் டெம்பரேச்சரும், அது மட்டும் இல்லாம வாட்டர் வந்து லிக்விட் ஸ்டேட்ல இருந்தது. இதனால வீனஸ்ல ஆறுகளும் கடல்களும் கூட இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே மாற ஆரம்பிச்சுது. 1ல இருந்து 2 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி சன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகிற காரணத்தால வீனஸோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சது. இப்படி இன்க்ரீஸ் ஆகிறதால வீனஸோட கடல்கள் எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சு வாட்டர் வந்து எவாபரேட் ஆக ஆரம்பிச்சது. இப்படி எவாபரேட் ஆகிற வாட்டர் வந்து நேரா அட்மாஸ்பியருக்கு போகுது. அட்மாஸ்பியருக்கு போனதுக்கு அப்புறம் சன்ல இருந்து வர அதிகப்படியான ரேடியேஷன் வந்து இந்த வாட்டர் மாலிகூல்ஸை உடைச்சி ஹைட்ரஜன் தனியா ஆக்சிஜன் தனியா பிரிக்குது. அப்படி பிரிஞ்ச ஹைட்ரஜன் வந்து ரொம்ப லைட்டர் வெயிட் அப்படிங்கறதால அது space ல தப்பிச்சும் போயிடுது. வீனஸோட சோக கதை இதோட முடிஞ்சதா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் இல்ல. வீனஸ்ல இருந்த எரிமலைகள் எல்லாமே கண்ட்ரோலே இல்லாம அதிகப்படியா வெடிக்க ஆரம்பிச்சது. வெடிச்சது மட்டும் இல்லாம அதுல இருந்து அதிகப்படியான கார்பன் டை ஆக்சைடு வந்து வீனஸோட அட்மாஸ்பியர் ஃபுல்லா கலக்க ஆரம்பிச்சது. இப்படி கண்ட்ரோலே இல்லாம நடந்த எரிமலை வெடிப்பு காரணமா வீனஸோட அட்மாஸ்பியர்ல இப்போ 96% வந்து கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்குது. இந்த அளவுக்கு கார்பன் டை ஆக்சைடு வீனஸோட அட்மாஸ்பியர்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் நீதாண்டா டிரைவர் அப்படின்ற மாதிரி வீனஸோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து தாறுமாறா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது.
உன்னை தான்டா வச்சு ஓட்டவனே.
அது எப்படி ப்ரோ கார்பன் டை ஆக்சைடு அதிகமானா எப்படி டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நம்ம கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னா என்ன, கிரீன் ஹவுஸ் கேசஸ்னா என்ன, குளோபல் வார்மிங்னா என்ன அப்படிங்கிறத பத்திலாம் பார்க்கணும். எர்த்துல பொதுவா குளோபல் வார்மிங்கால அண்டார்டிகால இருக்க பனிப்பாறைகள் உருகுது அப்படின்னு சொல்லிட்டு கார்பன் எமிஷனை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல கம்பெனிஸ் வந்து இப்போ இவி பக்கம் மூவ் ஆகுறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம இதை சாக்கா வச்சுக்கிட்டு சில மொபைல் கம்பெனிஸ் கூட இப்போலாம் பாக்ஸ்ல சார்ஜரை கொடுக்கறது கிடையாது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா கிரீன் ஹவுஸ் கேசஸ்லயே மோசமானதுலேயே முக்கியமானது இந்த கார்பன் டை ஆக்சைடு தான். ஏன்னா எர்த்தோட அட்மாஸ்பியர்ல இப்போதைக்கு 0.04% மட்டும்தான் கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. இவ்வளோ கம்மியா இருக்கும்போதே பூமிக்கு எந்த நிலைமை அப்படின்னாக்கா வீனஸை பத்தி யோசிச்சு பாருங்க.
கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட். அதாவது ஸ்டார்ஸ், ஒரு பிளானட் வந்து ரொம்பவுமே கூல் ஆகாம ஒரு நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இந்த கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் தான். அது எப்படின்னா, அட்மாஸ்பியர்ல ஒரு சில கிரீன் ஹவுஸ் கேசஸ் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு carbon dioxide, nitrous oxide, water vapour, இது மாதிரியான கேசஸ் தான். இந்த கேசஸ்லாம் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சன்ல இருந்து வர லைட் வந்து எர்த்தோட சர்ஃபேஸ்ல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அந்த ஹீட்டை வந்து இந்த கிரீன் ஹவுஸ் கேசஸ் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அப்படி அப்சர்வ் பண்ண ஹீட்டை வந்து அது வெளியிடவே வெளியிடாது. இது காரணமா ஒரு பிளானட்ல எந்த அளவுக்கு கிரீன் ஹவுஸ் கேசஸ் இருக்கோ அந்த அளவுக்கு அதோட டெம்பரேச்சருமே மெயின்டைன் ஆயிட்டு இருக்கும். இதே தான் வீனஸ்லயும் நடந்தது. வீனஸோட அட்மாஸ்பியர்ல 96% வரைக்கும் கார்பன் டை ஆக்சைடு இருக்கிறதால அங்க கிரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படிங்கிறது கண்ட்ரோலை மீறி போயிட்டு வீனஸோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சரே 250 டிகிரி செல்சியஸ்க்கு மேல மாத்திருச்சு. நீங்க தெரியாம கூட வீனஸ்குள்ள விழுந்தீங்கன்னா தந்தூரி தான். அது மட்டும் இல்லாம வீனஸ் தான் நம்மளோட சோலார் சிஸ்டத்திலேயே ரொம்பவுமே ஹாட்டஸ்ட் பிளானட். அது மட்டும் இல்லாம ரொம்ப பிரைட்டஸ்ட் பிளானட்டும் அதுதான். வீனஸோட சோக கதை இதோட முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. வீனஸோட அட்மாஸ்பியர்ல இருக்க கார்பன் டை ஆக்சைடும் சல்ஃபர் டை ஆக்சைடும் வாட்டர் வேப்பரும் சேர்ந்து சன்னோட போட்டோ கெமிக்கல் ஆக்ஷன் மூலமா சல்ஃபியூரிக் ஆசிடை உருவாக்குது. அப்படி உருவான இந்த சல்ஃபியூரிக் ஆசிட் வந்து வீனஸ்ல இருக்க மேகங்கள்ல கலந்து சல்ஃபியூரிக் ஆசிடை மழையா பொழியுது. ஆமாங்க, வீனஸ்ல சல்ஃபியூரிக் ஆசிட் தான் மழையா பொழிஞ்சிட்டு இருக்கு. ஒருவேளை எர்த்துல இருக்க ஹியூமன்ஸ் வந்து கார்பன் டை ஆக்சைடோட அளவை வந்து அதிகமாக்கிறதால எர்த்தோட அட்மாஸ்பியர் வீனஸோட அட்மாஸ்பியர் மாதிரியே மாறிடுச்சுன்னா என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். எர்த்தோட அட்மாஸ்பியர் வீனஸோட அட்மாஸ்பியர் மாதிரி மாறின உடனே எர்த்தோட சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து 250 டிகிரி செல்சியஸ்க்கு மேல போயிடும். இப்படி போனதுக்கு அப்புறம் எர்த்துல இருக்க கடல்கள் எல்லாமே கொதிக்க ஆரம்பிச்சு வாட்டர் எல்லாமே எவாபரேட் ஆக ஆரம்பிச்சிடும். இது மட்டும் தான் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீனஸோட அட்மாஸ்பியர் வந்து எர்த்தோட அட்மாஸ்பியரை விட 92 மடங்கு வந்து அடர்த்தி அதிகம். இது காரணமா எர்த்தோட அட்மாஸ்பியர் வந்து வீனஸோட அட்மாஸ்பியர் மாதிரி மாறிடுச்சுன்னா அதிகப்படியான பிரஷர் வந்து கிரியேட் ஆகும். இந்த பிரஷர் வந்து ஹியூமன்ஸை அதிக அளவு நசுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோட நிறுத்திடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதான் கிடையாது. சல்ஃபூரிக் ஆசிட் வந்து பூமியில எப்பவுமே மழையா பொழிய ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் நடக்கிறதால எர்த் வந்து கம்ப்ளீட்டா உயிர்கள் வாழ்றதுக்கு தகுதி இல்லாத ஒரு கிரகமா மாறிடும். ஆனா வீனஸ்ல ரிசர்ச்சர்ஸ் வந்து புதுசா ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா, வீனஸோட அப்பர் அட்மாஸ்பியர்ல வந்து இப்போ எர்த்துல இருக்க டெம்பரேச்சரே தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை எர்த்லயும் அதே மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா ஹியூமன்ஸ் எல்லாருமே பறக்கிற தீவுகளை அமைச்சு எர்த்தோட அப்பர் அட்மாஸ்பியர்ல வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்கும், ஆனா நடக்காது. இப்படி நடக்காம இருக்கிறதுக்கு கார்பன் எமிஷனை கம்மி பண்ணணும், மரங்கள் அதிகமா நடணும். இதெல்லாம் பண்ணாக்கா இப்போ எர்த் எப்படி இருக்கோ அதே மாதிரி கண்டினியூ ஆகும் அப்படின்னு நம்பலாம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரியான அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.